கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் கடந்த சில வாரங்களாக ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட பொக்கிஷமான சத்தியங்களை நாம் தியானித்து வருகிறோம். அதைத் தொடர்ந்து இந்த வாரமும் ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட சத்தியங்களை நாம் தியானிக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்பதாக நம்ம கடந்த வாரம் ஒரு கேள்வியை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்குண்டான பதிலை நம்ம பார்த்துட்டு இந்த வாரத்துக்குண்டான நம்ம கேள்விக்குள்ளாக நம்ம போகலாம். நம்ம கடந்த வாரம் என்ன கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னா, ஆபிரகாம் கிட்ட தேவன் ஏன் விருத்த சேதனம் பண்ண சொன்னார், அதோட முக்கியத்துவம் என்ன, அதில் ஏதாச்சும் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்றத நம்ம கேள்வியாக கேட்டிருந்தோம். சார் பிரதர்ஸ், உங்களுக்கு அந்த கேள்விக்குண்டான விஷயங்கள் தியானித்து வந்திருக்கீங்களா?
ஆமாம் பிரதர், அந்த கேள்விக்கான பதிலை வந்து நான் சொல்கிறேன் பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ விருத்த சேதனம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பழைய ஏற்பாட்டில் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா சுத்திகரிப்பை வந்து குறிக்கும் பிரதர். இன்னொன்று வந்து தேவனோட பண்ணுற உடன்படிக்கையும் வந்து அது குறிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலர்கள் அப்படின்றதுக்கு அது ஒரு அடையாளமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு பிரதர். இப்போ ஒரு புறஜாதி வந்து யூதராக வந்து மாறணும் அப்படின்னா அவங்க வந்து கட்டாயம் வந்து இந்த விருத்த சேதனம் வந்து பண்ணப்பட்டிருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். இதே வந்து பார்த்திங்கன்னா புதிய ஏற்பாட்டில் வரப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஞானஸ்தானத்தை வந்து குறிக்கும் பிரதர். சரிங்களா? இப்போ ரோமர் 2:29 வந்து நம்ம பார்க்குறப்ப இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த புதிய ஏற்பாட்டில் வந்து நம்ம ஞானஸ்தானம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ மாம்சத்தில் அந்த விருத்த சேதனம் இல்லாமல் இருதயத்தில் தான் வந்து அந்த விருத்த சேதனம் வந்து பண்ணப்பட்டிருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் அப்புறம் 12ஆம் வசனத்துலேயும் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு பிரதர். இப்போ இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம் பாருங்களேன். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுதும் நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது.
பார்த்தீங்களா பிரதர்? இப்போ இதில் வந்து நம்ம எப்படி பார்க்குறோன்னா இது வந்து ஒரு ஞானஸ்தானத்தை வந்து அடையாளப்படுத்துது. அப்போ நம்ம தேவனோட வந்து ஒப்புரவாகணும், தேவனுக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னா இந்த உடன்படிக்கை வந்து நம்ம கட்டாயமாக செஞ்சுருக்கணும். அது போக வந்து இது வந்து அந்த நம்மளோட இருதயத்தை வந்து சுத்திகரிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர். புரிஞ்சா பிரதர்?
நல்லா புரிஞ்சுது பிரதர். ஸோ இப்போ பழைய ஏற்பாட்டில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சுத்திகரிப்பு இஸ்ரேலன் ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக அந்த உடன்படிக்கை பண்ணாங்க தேவன்கிட்ட, அதுக்காக பழைய ஏற்பாட்டில் பண்ணாங்க. புதிய ஏற்பாட்டில் வரும்போது நாம் தேவனோடு செய்யக்கூடிய அந்த ஞானஸ்நானத்தோட உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் brother. Thanks brother.
Okay, thank you.
Brother, எனக்கும் இந்த ஆதியாகமம் புஸ்தகத்தை படிக்கும்போது ஒரு கேள்வி எழும்புது. ஆக்சுவலாக என்னன்னா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி வந்து சாராள் மூலியமாய் வரும்னு சொல்லி ஆபிரகாம்கிட்ட சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் ஆகார் மற்றும் இஸ்மயேல் என்கிற ஒரு கேரக்டர் வந்து சாராளுக்கு முன்னமே இன்ட்ரடியூஸ் ஆகணும்? ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி வந்து சாராள் மூலியமாய் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஏன் ஆகார் மற்றும் இஸ்மயேல்ன்ற ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகணும்? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது பிரதர்?
ஓகே, நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி பிரதர். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தான் இன்னும் விசுவாசத்தில் வளர்வதற்கு ரொம்ப புரோஜனமாக இருக்கும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போது தேவன் ஒரு விஷயத்தை அனுமதிக்கிறார் அப்படின்னா சாதாரணமாக இருக்காது. கண்டிப்பாக தேவனோட திட்டம் அதில் இருக்கும்ன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால தான் அந்த நிகழ்ச்சி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே ஆகார் யாரை அடையாளப்படுத்துகிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சாராள் மூலயமா தான் வந்து வாக்குத்தத்தத்தின் பிள்ளை வரணுன்றது நம்ம பார்க்கும்போது அப்போ சாராள் யாரை அடையாளப்படுத்துகிறாங்கன்றதை நம்ம என்ன பண்ணால் வேத வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். நம்ம வசனம் வாசிக்கலாம் பாருங்களேன். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இவைகள் ஞான அர்த்தம் உள்ளவைகள். அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகளாம்.
அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகளாம். இங்கே வேத வசனத்தில் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா இரண்டு ஏற்பாடுகளாம். ஸோ அப்போ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த இரண்டு ஏற்பாடு என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் பொறுத்தளவு புதிய ஏற்பாடு, இன்னொன்று பழைய ஏற்பாடு நான் புரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஓகே, ஸோ அநேக கிறிஸ்தவர்கள் இதை எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி இரண்டு ஏற்பாடுகள் வரும்போது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு தான் வந்து சாதாரணமாக புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இது ஆங்கிலத்தில் நம்ம பார்க்கும்போது அது எப்படி சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா கவனன்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். கவனன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உடன்படிக்கைகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஆகார் எந்த உடன்படிக்கைக்குள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நியாயப்பிரமாண உடன்படிக்கைக்கு வராங்க. அவங்களுக்கு பிறந்தது தான் இஸ்மவேல். இஸ்ரேல் ஜனங்களும் அந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கை பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகே, அதுக்கப்புறமா சாராள் எந்த உடன்படிக்கைக்கு அடையாளம்னு சொல்லி பார்க்கும்போது சுயாதீன பிரமாணத்துக்கு அடையாளமாக இருக்காங்க. அந்த சுயாதீன பிரமாணத்துக்கு மூலமாக பிறந்தது தான் ஈசாக்கு. அதை அடையாளமாக பார்க்கும்போது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை பின்பற்றக்கூடிய தேவ ஜனங்கள் இந்த சுயாதீன பிரமாணத்துக்குள்ளாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஆகார் ஏன் முன்னாடியே வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நியாயப்பிரமாணம் தான் கிறிஸ்துக்குள்ளாக வழிநடத்துக்கு ஒரு உபாத்தியாக இருக்குன்றதை கூட நம்ம கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம்ன்ற பார்க்குறோம். புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுது பிரதர். நீங்கள் சொன்னது ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சுது. நீங்கள் கலாத்தியரில் கோட் பண்ண வசனம் வந்து அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகள் அப்படிங்கும் பொழுது தமிழில் படிக்கும் பொழுது அது ஏற்பாடுன்னு இருக்குது, ஆங்கிலத்தில் படிக்கும்போது கவனன்ஸ் உடன்படிக்கைகள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அது தெளிவாக புரிஞ்சுது. அந்த உடன்படிக்கைகள் என்னன்னா, ஆகார் வந்து நியாயப்பிரமாண உடன்படிக்கையும் சாரால் வந்து சுயாதீன பிரமாண உடன்படிக்கையும் அடையாளப்படுத்துங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். நன்றி பிரதர்.
பிரதர்ஸ், எனக்கு கூட ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, ஆபிரகாம் வீட்டுக்கு 3 தேவதூதர்கள் வராங்க, சரிங்களா? 3 தேவதூதர்களை ஆபிரகாம் எப்படி welcome பண்ணுறாருன்னா, ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாரு. அதே சமயத்தில் லோத்து வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே 2 தேவதூதர்கள் போகிறாங்க. அப்போது லோத்து எப்படி அவங்கள இன்வைட் பண்ணுறாருன்னா, ஆண்டவர் மார்களே அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாரு. ஏன் பர்டிகுலராக ஆபிரகாம் ஆண்டவரே அப்படின்னு ஒருத்தரை குறித்து இங்கே சொல்லியிருக்கு? இவரை குறித்து ஏதாவது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கா? இதை குறித்து வேதத்தில் ஏதாவது விளக்கம் இருக்குங்களா?
பிரதர், நீங்கள் கேட்ட கொஸ்டின் ரொம்ப அருமையான கொஸ்டின் பிரதர். நீங்கள் சொன்ன மாதிரி ஆபிரகாமின் இடத்தில் தேவதூதர்கள் வரும்பொழுது ஆண்டவரேன்னு சொல்கிறாரு. லோத்துவின் இடத்தில் தேவதூதர்கள் வரும்பொழுது என்ன சொல்கிறாருன்னா ஆண்டவ மாறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த காரியங்களை வேதத்தில் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, யோவான் 8ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம் படிங்க பிரதர், நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் அதில் கிடைக்கும்.
யோவான் 8ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார்.
ஸோ இந்த வசனம் வந்து யார் பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து பேசுகிறாரு. ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஆபிரகாம் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எப்போ பார்த்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் சொன்னீங்களா ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் அவர் ஆண்டவரேன்னு சொல்கிறாருல, அப்போது அந்த இடத்துல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து பார்த்திருக்கார். ஸோ இது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவதூதனாக இருந்து தேவனுடைய திட்டங்களை செய்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் வந்து மனிதனாய் பிறந்து தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்றியிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் பிரதர். உங்களுக்கு புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்பவே நல்லாவே புரிஞ்சுது பிரதர். உங்களுடைய விளக்கத்துக்கு நன்றி. எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, பழைய ஏற்பாடு காலத்திலேயே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இருந்திருக்காரு, தேவனுடைய வேலையை செஞ்சிருக்காருன்ற போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பிரதர். நன்றி பிரதர்.
பிரதர், எனக்கும் ஒரு கேள்வி இருக்குது பிரதர். இப்போ ஆதியாகமத்தில் வந்து நம்ம பார்க்குறப்ப சோதோம் கொமோரா வந்து தேவன் வந்து அக்கினியினால் அழிச்சிருக்காங்க பிரதர். இதில் ஏதாவது தேவனோட திட்டம் இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் பிரதர்.
நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி பிரதர். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்குண்டான பதிலை இந்த வாரம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நேரம் குறைவாக இருக்கிறதுனால இதற்குண்டான பதில் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் ஏதாச்சும் கேள்விகள் இருந்தானா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளாக கேளுங்க. பொறுமையுடன் கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.